Hi dears, welcome back to the channel. துணை மருத்துவம் சார்ந்த கோர்சஸ்க்கான அப்ளிகேஷன் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ யாரெல்லாம் அப்ளை பண்ணணும், எந்த கோர்சஸ்க்கான அப்ளிகேஷன் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு? Because வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லா கோர்சஸ்க்கும் அப்ளை பண்ண முடியுமா? அதர்வைஸ் எல்லா கோர்சஸ்க்கும் செப்பரேட் செப்பரேட்டா அப்ளிகேஷன் வந்து நெக்ஸ்ட் வந்து ரிலீஸ் ஆகுமா? கவுன்சிலிங்கோட ப்ராசஸ் எந்த மாதிரி இருக்கும்? ஸோ இதை வந்து மிஸ் பண்ணாம பாருங்க. ஸோ இதனால உங்களுடைய ஒன் இயரை வந்து கெரியரை வந்து நீங்க மிஸ் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ அப்பதான் நீங்க எந்த கோர்சஸ்க்கு அப்ளை பண்ண முடியும், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், யாரெல்லாம் எலிஜிபிள், கவுன்சிலிங்கோட ப்ராசஸ் வந்து எந்த மாதிரி இருக்கும், ஸோ இதை பத்தி உங்களுக்கு கிளியரான ஐடியா புரியும். ஸோ நம்மளுடைய சேனலை இதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற ஒவ்வொரு வீடியோ டெய்லி உங்களால பார்க்க முடியும். இப்போதைக்கு அப்ளிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. துணை மருத்துவம் சார்ந்த எந்த ஒரு கோர்சஸ்க்கும் நீங்க அப்ளை பண்றதுக்கான வெப்சைட் இதுதான். ஸோ இதோட லிங்க் வந்து நான் கமெண்ட்ல பின் பண்றேன். ஒன்ஸ் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வெப்சைட் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் நீங்க கிளிக் பண்ணி அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணலாம். அண்ட் கோர்சஸ் பொறுத்தளவு பேராமெடிக்கல் கோர்சஸ்க்கும் அப்ளிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ பேராமெடிக்கல் கோர்சஸ் பொறுத்தளவு டோட்டல் பத்தொன்பது கோர்சஸ் இருக்கு. ஸோ நீங்க அப்ளை பண்ணும்போது ஜஸ்ட் நீங்க அப்ளை மட்டும்தான் பண்றீங்க. அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் வந்து யாரெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்காங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்றீங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச கோர்சஸ், அந்த பத்தொன்பது கோர்சஸ்ல என்ன கோர்சஸ்னாலும் நீங்க செலக்ட் பண்ணலாம். உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்சை பொறுத்து உங்களுக்கு கவர்மெண்ட் கிடைக்கலாம். அதர்வைஸ் வந்து ஸோ உங்களுக்கு வந்து செல்ஃப் ஃபினான்சிங் கூட கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் ப்ராசஸ் இருக்கும். அண்ட் அதனால ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. பாராமெடிக்கல் கோர்சஸ்ன்னு சொல்லி பார்க்கும்போது அதுக்கு ஒரே ஒரு அப்ளிகேஷன் தான். ஜஸ்ட் நீங்க இப்போ அப்ளை மட்டும் பண்ணுங்க. ஸோ உங்களை வந்து லேட்டரா வந்து யாரெல்லாம் செலக்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் ப்ராசஸ். இது தெரியாம ஸோ நீங்க எதிர்பார்த்த cardiac technology, physician assistant, physiotherapy, B Sc nursing, B Pharm இது எல்லாத்துக்கும் செப்பரேட் செப்பரேட்டா அப்ளிகேஷன் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால எல்லாருமே முடிஞ்ச அளவு அப்ளை பண்ணிக்கோங்க. பேராமெடிக்கல்ல வரக்கூடிய பத்தொன்பது கோர்சஸ் இதுதான். ஃபர்ஸ்ட் ஒன் பொறுத்தளவு B Pharm courses, second B P T, B S L P and B Sc nursing, B Sc radiography and imaging technology, B Sc radiotherapy technology, B Sc cardio pulmonary perfusion technology, B Sc medical laboratory technology, B Sc operation theatre and anaesthesia technology, B Sc cardiac technology, B Sc critical care technology, B Sc dialysis technology, B Sc physician assistant and B Sc accident and emergency care technology and B Sc respiratory therapy and B optometry and B O T and B Sc neuro electrophysiology and B Sc clinical nutrition. So இந்த எல்லா கோர்சஸ்க்கும் ஒரே ஒரு அப்ளிகேஷன் தான். ஸோ இது மட்டும்தான் கவுன்சிலிங்ல வரும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் மேக்ஸ் குரூப் எடுத்திருக்கேன், எனக்கு பயாலஜி இல்லை, பாட்னி சுவாலஜி இந்த மாதிரி சப்ஜெக்ட் இல்லை, பட் நான் வந்து பேராமெடிக்கல் படிக்கணும்னு சொல்லி வெயிட் பண்றேன். ஸோ நான் என்ன கோர்ஸ் படிக்கலாம், அந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டவுட் இருக்கும். ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்க எந்த கோர்சஸ்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். So B Pharm courses, B S L P, B optometry இந்த மூணு கோர்சஸ்ல எந்த கோர்ஸ்னாலும் அப்ளை பண்ணலாம். பட் உங்களுடைய மெயின் சப்ஜெக்ட் வந்து ஸோ இதுவா இருக்கணும்.
பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜியா இருக்கணும். Otherwise physics, chemistry, botany, zoology ஸ்டூடெண்டா இருக்கணும். Otherwise physics, chemistry, mathematics. So இது எடுத்திருந்தாலே இந்த மூணு கோர்சஸ்ல எதுனாலும் நீங்க அப்ளை பண்ண முடியும். ஸோ அதனால பேராமெடிக்கல்ல இருக்கக்கூடிய கோர்சஸ்க்கு ஜஸ்ட் நீங்க அப்ளிகேஷன் பண்ணணும்னு நினைச்சா ஜஸ்ட் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ரிமைனிங் இருக்க பத்தொன்பது கோர்சஸ், அதாவது B Pharm courses, B S L P, B optometry, இந்த கோர்சஸ் தவிர ரிமைனிங் இருக்க கோர்சஸ் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திருக்கோம். ஸோ அந்த கோர்சஸ் நீங்க படிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டா நீங்க வந்து பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எடுத்து படிச்சிருக்கணும். Otherwise physics, chemistry, botany, zoology இந்த சப்ஜெக்ட் எல்லாம் எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா அந்த கோர்சஸ்க்கு நீங்க அப்ளை பண்ண முடியும். ஸோ யாருமே வந்து புரியலன்னு சொல்லி நினைக்காதீங்க. ஸோ முடிஞ்ச அளவு அப்ளிகேஷன் என்னமோ ஒன்னே ஒன்று தான். ஸோ அதுதான் நீங்க அப்ளை பண்றீங்க. அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு கவுன்சிலிங் டைம்ல வந்து ஸோ உங்களுடைய கோர்சஸ்க்கு உங்களுடைய மார்க்குக்கு என்னென்ன கோர்சஸ் இருக்கு, என்னென்ன காலேஜஸ் இருக்கு, ஸோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு செப்பரேட்டா கவுன்சிலிங் டைம்ல வந்து வரும். அதுல பிடிச்சது வந்து நீங்க செலக்ட் பண்ணலாம். ஸோ அதுல உங்களுக்கு கன்ஃபியூஸ் வராது. Because உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்சை பொறுத்து அண்ட் உங்களுடைய சப்ஜெக்டை பொறுத்து தான் உங்களுக்கு என்னென்ன கோர்சஸ் வந்து அவைலபிளா இருக்கு, இது எல்லாமே வந்துடும். ஸோ உங்களுக்கு அந்த டைம்ல வந்து எந்த வித பிரச்சனையும் வராது. ஜஸ்ட் அப்ளிகேஷன் என்னமோ ஒன்னே ஒன்று தான். ஜஸ்ட் நீங்க இப்போ அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லி நான் வீடியோ அப்லோட் பண்றேன். அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் அப்ளை பண்றதுக்கான டைம் வந்து next month twenty one six வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க அப்ளை பண்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, இதை பத்தின வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து கமெண்ட்ல பின் பண்றேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, எது எல்லாம் இல்லை, இல்லைன்னா நீங்க என்னெல்லாம் பண்ணணும், ஸோ அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Because இன்னும் டைம் இருக்கு. உங்ககிட்ட இல்லைனாலும் முடிஞ்ச அளவு இப்போதைக்கு அப்ளை பண்ணுங்க. வித்தின் ஒன் வீக்ல உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். இப்ப இருக்க காலகட்டத்துல வந்து நிறையவே நெட் ப்ராசஸ் தான் இருக்கு. ஸோ அதனால வந்து ரொம்ப ஈஸியா சீக்கிரமா வந்து உங்களுக்கு வந்து அந்த சர்டிபிகேட் வந்து கிடைச்சிரும். ஸோ கிடைக்காம இருக்காதோ, இன்னும் டைம் இல்லையோ, அந்த பதட்டத்திலேயே மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் முடிஞ்ச அளவு இப்போதைக்கு வந்து அப்ளை பண்ண ட்ரை பண்ணுங்க. எதெல்லாம் உங்களுக்கு மிஸ் ஆயிருக்கோ, என்னென்ன சர்டிபிகேட் உங்ககிட்ட இல்லையோ, ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் இல்லைன்னா அதுக்கு முடிஞ்ச அளவு அப்ளை பண்ணுங்க. உங்களோட பேரண்ட்ஸ் கம்யூனிட்டி சர்டிபிகேட் இல்லைன்னா முடிஞ்ச அளவு அப்ளை பண்ணுங்க. எல்லாமே வந்து ஸோ ஈஸியா உங்களுக்கு கிடைச்சிரும். Because அந்த அளவுக்கு வந்து இப்போதைக்கு ப்ராசஸ் வந்து ரொம்ப சீக்கிரமா நடக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த சர்டிபிகேட் வந்து ஈஸியா கிடைச்சிரும். அண்ட் பிஎஸ்சி கோர்சஸ்க்கு மட்டும் இல்லாம ஃபார்ம் டில வரக்கூடிய த்ரீ இயர் கோர்சஸ்க்கும் ஃபார்ம் டில வரக்கூடிய சிக்ஸ் இயர் கோர்சஸ்க்கும் அப்ளிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதுவும் நீங்க அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்க பிஎஸ்சி மட்டும்தான் அப்ளை பண்ணணும், ஃபார்ம் டி அப்ளை பண்ணக்கூடாது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. முடிஞ்ச அளவு எல்லா அப்ளிகேஷனும் அப்ளை பண்ணுங்க. பட் வந்து பேமெண்ட் வந்து நீங்க பிஎஸ்சி கோர்சஸ்க்கு செப்பரேட்டா வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணணும். அதே மாதிரிக்கு ஃபார்ம் டிக்கு நீங்க செப்பரேட்டா வந்து அப்ளை பண்ணீங்கன்னா அதுக்கும் பேமெண்ட் பண்ணணும். அண்ட் ஃபார்ம் டில இருக்கக்கூடிய த்ரீ இயர் கோர்சஸ்க்கு செப்பரேட்டா அப்ளை பண்ணீங்கன்னா ஸோ அந்த கோர்சஸ் பொறுத்து உங்களுக்கு வந்து பேமெண்ட் கேட்டுச்சுன்னா நீங்க வந்து செப்பரேட்டா பே பண்ணணும்.
அதுக்கப்புறம் உங்களை வந்து கவுன்சிலிங்ல உங்களோட கட் ஆஃப் ரேஞ்சை பொறுத்து செலக்ட் பண்ணுவாங்க. சப்போஸ் உங்களுக்கு பிஎஸ்சி கோர்சஸ் கிடைக்கலன்னா ஃபார்ம் டி கிடைச்சிச்சுன்னா அதுல அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தா அதுல கவுன்சிலிங்ல பிடிச்சிருந்தா செலக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு செலக்ட் ஆனிச்சுன்னா நீங்க வந்து படிக்க ட்ரை பண்ணுங்க. சப்போஸ் உங்களுக்கு ஃபார்ம் டில த்ரீ இயர்ஸ் கிடைச்சிச்சுன்னா அதுல ட்ரை பண்ணுங்க. ஃபார்ம் டி கிடைக்கல, பிஎஸ்சி கோர்சஸ்ல பேராமெடிக்கல்ல கிடைச்சிச்சுன்னா ஸோ அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். ஸோ அதனால எல்லாத்துக்கான அப்ளிகேஷன் முடிஞ்ச அளவு அப்ளை பண்ண ட்ரை பண்ணுங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். ஸோ தொடர்ந்து பேராமெடிக்கல் பற்றி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank for வாட்சிங். Keep supporting me. Thank you.